என் தூண்டு விரலை கொண்டு யார் கழுத்தை தூண்டினாலும் அவர்களின் தலை தரித்து போக வேண்டும்.
அப்படி உடனே சிவபெருமான்
<laughs> அப்படி ஒரு வரத்தை நீர் நமக்கு கொடுக்க வேண்டும்
ஆம்
தந்தேன் என்று வரமளித்தார்
என்று கேட்க
தந்தீர்.
சிவபெருமான்.
என்று கூறி சிவபெருமான் மறைந்தார்.
ஆஹா.
இதை காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அறிந்து அழகான ஒரு மாய மோகினியாக வடிவெடுத்து வருகிறார்.
உடனே சரி, அந்த வேளையில்
வரக்கூடிய நேரத்தில் எப்படி வருகிறார் தெரியுமா? அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்த மோகினி, அழகெல்லாம் அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்த மோகினி, அசுரனை அழிக்க வந்த மாயமோகினி, அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்த மோகினி. அண்ட சராசரத்தின் அனைத்து உயிர்களும் ஆ ஆ அண்ட சராசரத்தின் அனைத்து உயிர்களும் கண்டதும் மதிமயங்கும் மாயமோகினி, கண்டதும் மதிமயங்கும் மாயமோகினி, அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்த மோகினி, அசுரனை அழிக்க வந்த மாயமோகினி, அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்த மோகினி. பத்மாசூரனை கொன்ற மோகினியை, பத்மாசூரனை கொன்ற மோகினியை பரம்பொருள் சிவனாரும் கண்ட பொழுதிலே பிரம்மச்சாரிய விரதத்தை கலியுகத்தில் பிரம்மச்சாரிய விரதத்தை கலியுகத்தில் பிசகாமல் இருக்க ஒரு, பிசகாமல் இருக்க ஒரு ஐயன் தந்தார். பிசகாமல் இருக்க ஒரு ஐயனை தந்தார். அழகெல்லாம் ஓர் குருவாய் அமைந்த மோகினி, அசுரனை அழிக்க வந்த மாயமோகினி. அழகெல்லாம் ஓர் குருவாய் அமைந்த மோகினி, அமைந்த மோகினி, அமைந்த மோகினி.
அப்படி
இப்படி அழகான மோகினியாக வடிவெடுத்து வருகிறார்.
சரி.
மோகினியாக வந்த மகாவிஷ்ணு பத்மாசூரனை மதிமயக்கி கொண்டார்.
அப்படி
இந்த அழகு மோகினியை கண்ட ஈசன்
உடனே
அப்படி
அப்படியே மகிஷ சம்காரம் முடிக்கவும்,
ஆ
அப்படி அப்படி அப்படி.
பிரம்மச்சரிய விரதத்தை இந்த கலியுகத்தில் உணர்த்தவும், பெண்ணாக இருந்த விஷ்ணு சக்தியும் ஆணாக இருந்த அந்த சிவசக்தியும் அப்படியே இணைகிறது.
சரி, இரண்டு சக்திகள் ஒன்று சேர்ந்தால் ஒரு புது சக்தி உருவாகும் என்பது விஞ்ஞானம்.
ஆமா, ஒன்று சேர்கின்றது.
ஆமா, ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்ப சுவாமி அவதரித்தார்.
அப்படி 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 அப்படி.
அந்த குழந்தை தான் இந்த குழந்தை.
ஓ அடேங்கப்பா.
ஆ ஏ அப்பா.
இப்ப தெரியுதா அந்த குழந்தை அதுன்னு?
சரி,
ஆமா.
உடனே மன்னன் அங்கு அங்கும் இங்கும் பார்த்தான், யாரையும் காணவில்லை.
அப்படி
அப்பொழுது இறைவன் சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன என்ன செய்கிறார் பாருங்கள்.
ஒரு பண்டார வடிவெடுத்து, பண்டார வடிவெடுத்து பரம்பொருள் வந்து நின்று கொண்டாடி மகிழ்ந்திடுவாய், குழந்தையை ஏற்றுக்கொள்வார். பண்டார வடிவில் வந்த சிவபெருமான்,
உடனே
அப்படி
ராஜசேகரா, உன்னை நான் அறிவேன், இக்குழந்தை என்னுடையதுதான், இக்கணத்திலிருந்து உன்னுடையது, இக்குழந்தையை நீயே வளர்த்து வருவாயா
சுவாமி. சரி, ஆகட்டும் சுவாமி.
நல்லது.
என மன்னன் கையில் அந்த குழந்தையை தூக்கி
அப்படி
அப்பா
கொடுத்து அவர் திரும்பிய உடனே சிவபெருமான் மறைந்தார்.
சரி,
அப்படி
உடனே இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட பந்தள மன்னன் என்ன செய்தான் தெரியுமா? அரண்மனையில் கொண்டு வந்து அரசியிடத்தில் கொடுத்து சொல்வான், பரம்பொருளின் திருவருளால், பரம்பொருளின் திருவருளால் பாலகனை கண்டெடுத்தேன், கண்டெடுத்தேன்.
பரம்பொருளின் திருவருளா, பரம்பொருளின் திருவருளா, பாலகரை கண்டெடுத்தேன் கண்டெடுத்தேன்.
திருவருளால் உளியில் திருவேருளா கண்டேடுத்தீ.
உடனே தேரிலே வைத்து குழந்தையை கொண்டு நேராக அரண்மனைக்கு வருகிறான் மன்னன்.
அப்படி அப்படி அப்படி. ஹாய் ஹாய் ஹாய்.
உடனே குழந்தையை கொண்டு இறங்கிய உடனே அரண்மனையில் உள்ள தோழிகளும் மகாராணி ஓடி வருகிறார்கள்.
உடனே
ஆமா,
அடி அடியே வாங்கடி வாங்கடி,
வாங்கடி வாங்கடி வாங்கடி.
என்னடி?
காமாட்சி மீனாட்சி எல்லாரும் வாங்கடி.
வந்துட்டு என்னடி என்னடி விஷயம்?
எல்லா ஆட்சியும் இங்க தாண்டி இருக்கும்.
அடி அடியே குழந்தையின் அழகை பாருங்கடி, என்ன அழகா இருக்கு.
ஆமாடி, எத்தனை அழகுடி.
மன்னா மன்னா, இது எங்கிருந்து வாங்கினீர்கள்?
குழந்தைன்னா அப்படி தாண்டி இருக்கும்.
ஆறு.
இது கடையில கிடைக்க பொருள் இல்லம்மா.
அப்படியா?
கானகத்திலே ஒரு மணல் திட்டு, பம்பை நதியிலே மணல் திட்டில் இந்த குழந்தையுடைய அழுகுரல் கேட்டது.
அப்படியா?
நான் சென்று எடுத்தேன்.
ஆமா
அந்த குழந்தை இது ஒரு தெய்வீக குழந்தை அம்மா.
சரி, அப்படி என்றால் இனி நமக்குத்தானே.
ஆமா
ஆமா, நமக்கு தான்.
உடனே பெரிய அழகான விழாலாம் நடத்தி
சரி.
கட்டி
குழந்தையை நல்ல நீரிலே நீராட்டி தங்கத் தொட்டிலே எப்படி தாலாட்டுகிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி எப்படி பாருங்கள்.
கண்ணின் மணியே என் கட்டிக்கரும்பே, கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன், கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன். கண்ணின் மணியே என் கட்டிக்கரும்பே, கண்ணின் மணியே என் கட்டிக்கரும்பே, கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன், கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன்.
ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிரரிராரிரரி
ரீரோ ஆரிரேரி ஆரிரேரி ஆராரிரோ ஆரிரேரி ஆரிரேரி ஆராரிரோ
ஆரிரரி.
பொன்னின் நிறமே என் பூங்கொடியே, பொன்னின் நிறமே என் பூங்கொடியே, கண்ணில் வந்த வெண்ணிலவே ஆராரிரோ, கண்ணில் வந்த வெண்ணிலவே ஆராரிரோ.
அப்பா பார் அப்பா பார் அப்பா பார் செல்லக்குட்டி.
ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிரேரி ஆரிரேரி ஆராரிரோ ஆரிரேரி ஆரிரேரி ஆராரிரோ.
கண்ணின் மணியே என் கட்டிக்கரும்பே, கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன், கன்னித்தமிழ் சொல்லெடுத்து தாலாட்டுவேன், தாலாட்டுவேன், தாலாட்டுவேன்.
டேய் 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 தூங்குடா செல்லக்குட்டி. தூங்குடா செல்லக்குட்டி, தூங்குடா மக்கா, தூங்குடா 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 செல்லக்குட்டி.
இப்படி சிறப்போடு குழந்தையை தாலாட்டி
அப்படி
சீராட்டி
குழந்தை
பாலூட்டி வளர்த்து வர.
ஆமா
பேர் சூட்டு விழா எடுத்து தன் குலக்குருவை பேரிடச் சொன்னான் மன்னன்.
சரி
உடனே குலக்குரு வந்தார்.
அப்படி
குழந்தையின் கழுத்து கண்டத்திலே ஒரு மணி இருப்பதை கண்டார்.
சரி.
ஏ அப்பா
உடனே இந்த குழந்தைக்கு மணி கண்டன், இளவரசர் மணிகண்டன்,
மணிகண்டன்
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
இளவரசர் மணிகண்டன்.
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
இப்படி சிறப்போடு இருக்கும் நாளில் மறுவருடம் மகாராணி
அந்த நாளில்
அப்படி ஆஹா சொல்லு
மகப்பேறு அடைந்திடுவாள்.
ஆமாம் சரிதான் சொல்லு மேலும்
குறை தீர்க்க ஒரு மகனை குலம் விளங்க பெற்றெடுத்தாள்.
ஒரு மதலை குறை தீர்க்க ஒரு மதலை குலம் விளங்க பெற்றெடுத்தாள்.
ஒரு மதலை
மறுவருடம் மகாராணி மீனாட்சி தேவி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
சரி உடனே
ஏ அப்பா
அடேங்கப்பா.
அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என்று பெயரிட்டார்.
சரி
சூட்டி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே இரு குழந்தைகளும் வளர்ந்து வருகிறது.
அந்த நாளில் அப்படி அப்படி அப்படி
சரி.
அப்படி இருக்கும்போது மணிகண்டனுக்கு 5 வயதானது.
ஆமா
மணிகண்டனையும் ராஜராஜனையும் குருகுலத்திற்கு அனுப்பினார்கள்.
சரி.
அங்கே சென்று இவன் எப்படி பணிந்து இவர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி பாருங்கள்.
குருவடி தினம் பணிந்தால் கோடி நன்மை பெற்றிடலாம்.
ஆமா அப்படி
சரிதான்
குருவடி தினம் பணிந்தால் கோடி நன்மை பெற்றிடலாம்.
அமனே சரிதான்
அரும்பெரும் தத்துவத்தை, அரும்பெரும் தத்துவத்தை ஐயனே உணர்த்துகின்றார்.
போட் அப்படி
அரும்பெரும் தத்துவத்தை தத்துவத்தை
அரும்பெரும் தத்துவத்தை அரும்பெரும் தத்துவத்தை அவனுக்கு உணர்த்துகின்றார்.
வில்வித்தை பயிற்சி பெற்றார்.
அவனே
ஆமா ஆடி
வீரவாள் களரி வித்தை, மல்லுத்தம் சிலம்பு வித்தை, மல்லுத்தமும் சிலம்பு வித்தை மணிகண்டன் கற்று வந்தான்.
போட் போட்
சிலம்பி வித்தை சிலம்பி வித்தை கற்று வந்தான்.
மல்லித்தம் சிலம்பு வித்தை மல்லித்தம் சிலம்பு வித்தை மணிகண்டனும் கற்று வந்தார்.
தன் குருவின் மகனுக்கு கண் தெரியாது, வாய் பேசாத ஊமை.
சரி அப்படி சரி அப்படி அப்படி
இதை அறிந்த மணிகண்டன் விநாயகப் பெருமான் சன்னதியிலே அவனை அழைத்து வந்தார்.
சரி.
விநாயகப் பெருமானை வேண்டுகிறான். அப்படியே வேண்டுகிறார். எப்படி தெரியுமா?
அப்படி எப்படி
பிணியதன் உருகுமை கௌமிகு கரியது பழி கொடுதனதடி வழிபடும் அவரிட கடிகணபதிவர அருளினம் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலம் உரையிறையே ஏ என்று விநாயகப் பெருமானை வேண்டினான் மனிதன்.
உடனே
விநாயகப் பெருமானுடைய அருளால்
அப்படி
அருளால்
அந்த குழந்தைக்கு வாய் பேச வந்தது.
உடனே
அப்படி வாய் பேச வைத்தார். மணிகண்டனின் மகிமை அறிந்து பேரானந்தம் அடைந்தான் இந்த குலகுரு.
சரி.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்?
சில பதங்களுக்கு எதிர்பதம் கிடையாது இல்லையா?
ஆமா
மகிழ்ச்சிக்கு எதிர்பதம் துன்பம் இல்லையா?
ஆமா.
அதே நேரத்தில் இன்பத்துக்கு எதிர்பதம் துன்பம்.
சரி
ஆமா.
ஆனா ஆனந்தத்துக்கு, பேரானந்தம் என்கின்ற ஆனந்தத்துக்கு எதிர்பதமே கிடையாது.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை.
சரி.
அவ்வளவு பேரானந்தம் அடைந்தார்.
அப்படி
இந்த வேளையிலே தான் வழிப்பறிகள் செய்து பொருள் சேர்க்கும் ஒரு கொள்ள கூட்டம் வருது.
சரி
ஆமா
எங்க இருந்து தெரியுமா? அரபு நாட்டிலே இருந்து.
சரி.
அதாவது அலைகடலை தாண்டி வந்து அரேபிய நாட்டவர்கள், அலைகடலை தாண்டி வந்து அரேபிய நாட்டவர்கள் நிலை பெறும் பந்தளத்தில் நெடுநாளாய் கொள்ளையிட்டான்.
ஆமா. ஆடி
நிலை பெறும் பந்தளத்தில் நெடுநாளாய் கொள்ளையிட்டான்.
நிலை பெறும் பந்தளத்தில் நெடுநாளாய் கொள்ளை, நிலை பெறும் பந்தளத்தில் நெடுநாளாய் கொள்ளை.
பந்தளத்தில் கொள்ளையிட்டார். பந்தளத்தில் கொள்ளையிட்டார்.
சிலைவேந்தன் முன்னால் வந்து சிரம் தாழ்த்தி மக்கள் எல்லாம்
சிலைவேந்தல் முன்னால் வந்து சிரம் தாழ்த்தி மக்கள் எல்லாம்.
சிரம் தாழ்த்தி தொலைந்ததே எங்கள் வாழ்க்கை, தொலைந்ததையா எங்கள் வாழ்க்கை, துவண்டு விட்டோம் மன்னவனே. உடனே சொல்லுகிறார்கள் மக்கள், என்ன தெரியுமா?
என்ன?
என்ன என்ன?
ஐயா, காட்டிலே பதுங்கி பதுங்கி ஒரு கூட்டம், கொள்ள கூட்டம்.
சரி.
கொள்ள கூட்டம் அதிகப்பட்டுட்டு.
ஐயோ வழிப்பறி, இப்ப எல்லாம் வழிப்பறி அவ்வளவு எங்க பார்த்தாலும் வழிப்பறி, வெளியே போக முடியல
ஆமா,
என் நாட்டு குடிமக்களே,
ஐயா.
வழியில போக முடியாது ஐயா.
என்ன வார்த்தை சொல்லுகின்றீர்கள்?
ஆமையா, குடிகார கோச்சி ஒரு பக்கம், கொள்ளையடிச்சவும் ஒரு பக்கம், தாலி அறுத்துட்டு போறவன் ஒரு பக்கம்.
ஆ ஆ
இது என்ன ஐயா?
மது என்பது அமைச்சரே, மது என்பது பஞ்சமா பாதகங்களில் ஒன்றல்லவா?
ஐயா ஆமா ஐயா, அது
அதுவும் நம் நாட்டிலே செழிப்பாக கிடைக்கிறதா?
ஆமா கிடைக்கும், அங்கங்கே வச்சு விற்கும் ஐயா.
சரி, அப்படியா?
ஐயா, பல குடும்பங்கள்லாம் அழிஞ்சு போச்சு ஐயா.
சரி, அப்படின்னா நம்ம வியாபாரம் தொடங்கிடலாம்.
ஐயா, குடிமக்களே கவலை வேண்டாம்.
ஆ
இப்பொழுதே சென்று அந்த கொள்ளைக்கார கொட்டத்தை அடக்கி அவன் நாட்டிற்கே அவனை விரட்டி அடித்து விடுகிறேன்.
இதோ
ஆகட்டும் என்று மன்னவன் புறப்பட்ட உடனே
உடனே உடனே உடனே மந்திரி குறுக்கிட்டு சொல்ல, மந்திரிக்கு அங்க ஒரு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, மந்திரி சொல்லுது எல்லாரும் கேட்பாங்க.
என்ன சொல்வான் பாருங்கள்.
உடனே மன்னா, தாங்கள் நினைப்பது போல் அவன் சாதாரணப்பட்டவன் அல்ல.
ஆ
அவன் எப்படிப்பட்டவன்,
ஆ சரியான கொள்ளக்காரன்.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படிப்பட்டவன் பாருங்கள்.
பொல்லாத வாவரிடம் பீரங்கி படைகள் உண்டு. பொல்லாத வாவரிடம் பீரங்கி படைகள் உண்டு. கொல்லாமல் விட மாட்டான், விடமாட்டான், வெல்லவும் விடமாட்டான், விடமாட்டான், நம்மை வெல்லவும் விடமாட்டான், விடமாட்டான்.
கொல்லாமல் விடவும் மாட்டான், விடவும் மாட்டான், வெல்லவும் விடவும் மாட்டான், விடவும் மாட்டான், வெல்லவும் விடவும் மாட்டான்
விட மாட்டான், மாட்டான், விடவ மாட்டான், விடவ மாட்டான்.
பொல்லாத வாவரன் என்பவன் இவன் நம்மளை கொல்லாம விட மாட்டான்.
ஆமா
அவன்கிட்ட பீரங்கி வச்சிருக்கானா?
என்று மந்திரி சொன்ன உடனே,
ஆமா, பெரும் படைகள் எல்லாம் இருக்கு. அவன் கப்பல்ல எல்லாம் வந்திருக்கானா?
ஆமா, மன்னவன்
ஆமா
பாருங்க, அந்த காலத்துல இந்தியாவுல கொள்ளையடிச்சுக்கு கப்பல்ல வந்திருக்கான் ஐயா.
ஆமா, கப்பல்ல வந்தா தானே ஒருத்தருக்கும் தெரியாது.
எத்தனை பேர் கொள்ளையடிச்ச பிறகு இப்பவும் கொஞ்சமா இருக்கு.
ஆ இருக்கட்டும்.
உண்மைதானே.
இப்படி இருக்க அவனை போரிலே வெல்வது மிக கடினம் என்று சொன்ன உடனே இவன் மெல்ல இலைக்குண யார தெரியுமா
ஒருதே
யாரு?
பேசிக் கொண்டிருந்தால் நம் நாட்டை எப்படி காப்பாற்றுவது மந்திரி?
இந்தியாவை 17 முறை ஒருவன் படையெடுத்திருக்கிறான்.
ஆமா,
அந்த அவனுக்கு ஆளுதான் இவன்.
அப்படியா?
ஆமா,
நிறைய பேர் வந்து படையெடுத்தான்ப்பா. அந்த வரலாறுகள் எல்லாம் நம்ம மண்டகாட்டில் சொல்லிட்டு தானே இருக்கோம்.
நிறைய பேர் வந்தவன் திரும்பி போனது கிடையாது. அந்த வரலாறு நீங்கள் படித்தது கிடையாது.
ஆமா, அப்பொழுது அருகில் இருந்த இளவரசர் மணிகண்டன் இருக்கிறாரே,
சரி,
ஆமா,
என்ன பண்ணார் தெரியுமா? தந்தையே, கவலை வேண்டாம், அந்த வாவரன் ஆணவத்தை அகற்றி அவனை தங்கள் முன் மண்டியிடச் செய்கிறேன்.
மணிகண்டா, நீயே குழந்தை, அவனோ கொடியவன், அவனிடத்திலாவது நீயாவது போர் புரிவாவது.
என்ன
என்னடா செல்வமை சொல்லுகின்றாய் நீ?
இல்லை, தாய் தந்தை மறுத்தும் மணிகண்டன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தான்?
என்ன செய்கின்றார்?
அம்பு வெள்ளினை ஐயன் கையில் ஏந்தியே,
அம்பும் வில்லையும் ஐயன் கையில் ஏந்தியே,
ஓ, அவன் கையில் ஏந்தியே
அம்பாரி மேலே ஐயன் ஏறி வருகிறார். வம்பன் வாவரை வென்று வாகை சூடவே,
ஏ வம்பன்
வம்பன் வாவரை வென்று வாகை சூடவே, வம்பன் வாவரை வென்று வாகை சூடவே, எம்பெருமானும் எழுமேலியில் வந்தார். எம்பெருமானும் எருமேலியில் வந்தார்.
ஓ வந்தார்.
அம்பு வில்லும் கையிலே ஏந்திய வண்ணம்
சரி,
வந்தே வந்தோம்.
எப்படி வர்றார் தெரியுமே? யானைக்கு மேல அம்பாரி வந்த மாதிரி வர்றார்.
ஆமா, அம்பாரியான
அப்படியே வாரார் பாருங்க. சரி. வரும்போது வம்பன் யாரு அந்த பாபரன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
என்ன செய்கின்றார்?
வருகிறாயா, வாடா வா என்று அந்த பாபரன் அவனுடைய படைகளும் மணிகண்டனை சுற்றி நின்று அலறி சிரிக்கிறார்கள்.
வாயே வா.
உடனே மிகுந்த கோபம் வந்தது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
அந்த எம்பெருமான் அந்த மணிகண்டனுக்கு கோபம் வந்து, பாபர் ஏறி வந்த பாய்மர கப்பலே வந்த வழியை நோக்கி போ. உடனே அது பின்னோக்கி சென்றது. பாபரின் படைகளே அழிந்து போ என்றதான் எல்லா படைகளும் மாயமா மறைஞ்சிட்டுமே ஒத்தைக்கு நிற்கான்.
ஆடி. ஆமா.
உடனே பார்த்தார்.
அம்பாலை அடித்து கொல்லுகின்றார் அத்தனை படைகளையும்.
ஆமா, அப்படி படைகளையும் கொன்றதும் இவன் என்ன செய்தான் தெரியுமா?
சரி,
மிகுந்த வேதனைப்பட்டான். ஏண்டா இனி நம்ம இவற்ற நம்ம பூச்சாண்டி வேலை ஒன்றும் நடக்காது, சின்ன பையனா இருந்தாலும் சரியான ஆளா இருந்திருக்கானே என்று சொல்லி இவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆமா சொல்லி
மணிகண்டனின் பாதத்திலே விழுந்து வணங்கி அப்படியே கண்ணீரால் பணிந்து நின்றான்.
பணிந்து நின்றார். ஆடி.
உடனே
ஒருவரை தண்டிப்பதை விட மன்னிப்பதே உயர்ந்த பண்பு என்று நம்முடைய இந்து மதம் சொல்லுகிறது.
ஆமா,
வாவரனே, அகந்தையை யார் ஒழித்தாலும் அவர்களுக்கு அறிவுக்கண் திறக்கப்படுகிறது.
அதனால் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், ஓடிவிடு.
பிழைத்துக்கொள்.
இனி எங்கள் நாட்டில் எந்த பகுதியிலாவது உன்னை பார்த்தேன் உன்னை அழித்து விடுவேன் மறுகணம்.
சரி,
உடனே புறமுதுகு காட்டி ஓடினான்.
அப்படி அப்படி.
ஆப்பாப்பா.
உடனே இதுல வெற்றி அடைஞ்சது யாரு? ஐயப்பன் இல்லையா, மணிகண்டன்.
ஆமா. ஆ
உடனே அந்த அது இந்த எரிமேலி பக்கத்துல தான் நடந்த அந்த காட்டுக்குள்ள.
ஆனால் ஆமா, அந்த
சரி.
அந்த
பாபரை கொன்ற பாபரினுடைய ஆணவத்தை அடக்கிய இடத்திலே ஒரு பூதகணத்தினுடைய ஆலயம் இருந்தது.
ஆ
ஓ சரி சரி.
அதை பார்த்த உடனே சாஸ்தா ஐயன் இந்த படைகளை எல்லாம் வென்றதும் மற்ற பூதகணத்திற்கெல்லாம் மட்டில்லா மகிழ்ச்சி.
ம் ஓஹோ
சரி.
உடனே எல்லோரும் பார்த்து ஆனந்தம் கொண்டார்கள். ஆனந்தம் கொண்டு அந்த இடம் எருமேலி என்று சொல்லுவார்கள் இல்லையா?
ஆமா.
ஆமா.
அந்த இடத்திலே வந்து
அகமகிழ்ந்து குங்குமம் சந்தனம் திருநேறு எல்லாவற்றையும் உடம்புல பூசிக்கொண்டு
இலை தலைகளை எல்லாம் தலையிலே சூடிக்கொண்டு ஆட்டம் பிடிக்கின்றார்கள். எப்படி தெரியுமா?
எப்படி பேட்ட
எப்படி?
சாமி என்றக தோம் தோம்,
ஐயப்ப எந்தக தோம் தோம்,
தோம்.
சாமி என்றக தோம் தோம்.
ஐயப்பன் எங்கள் தோம் தோம்.
ஐயப்பன் எந்தக தோம் தோம்.
இதுதான் உண்மையான வார்த்தை.
ஆமா,
சுவாமி என்று அகத்தோம். அகத்தோம்னா மலையாள வார்த்தை.
மலையாள வார்த்தை இல்லையா? மலையாளம் இல்லையா?
சுவாமி என்றகத்தோம் என்றால் சுவாமி என்னுடைய உள்ளே இருக்கிறார் என்று.
ஆ
மற்ற பூதகணங்கள் எல்லாம் உடனே சொல்லுகிறது ஐயப்பன் என்றகத்தோம்
அப்படி
ஆமா
தோம்.
என்று அப்பமே சொல்லிட்டாங்க.
ஆமா
சரி.
அப்பனே இவன் தான் எங்களுக்கு என்று.
ஆமா.
சுவாமி நின்றகத்தோம் என்ற வார்த்தை தான் நம்ம சுவாமி திந்தக்கத்தம்னு வைக்கிறோம்.
ம் அந்த எரிமேலியிலே பலதரப்பட்ட மக்களும் அந்த தேவர்களும் எல்லோரும் வந்து ஆடி இருக்காங்க.
சரி சரி
சரி.
அதனால தான் மானம், அபிமானம், உயர்வு, தாழ்வு, ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற பேதமை அங்கு நீங்குகிறது.
சரி
ஆமா
அதுதான் பேட்டை ஆட்டம் என்று சொல்லுவார்கள் இல்லையா?
சரி, ஆமாம்,
ஆமா.
எரிமேலி பேட்டை துள்ளல்.
சரி,
எல்லோரும் சமம் என்கின்ற சமத்துவத்தை உணர்த்துகிறது.
அப்படி அப்படி
அப்படி.
சமத்துவத்தை சொல்லித் தந்ததே இந்து மதம் தான் இல்லையா?
ஆமா.
உண்மைதான்.
எல்லாவற்றையும் சொன்னதே இந்து மதம் தானே.
இந்து மதத்தில் இல்லாதது வேறு எந்த மதத்தில் இருக்கிறது?
ஆமா, ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நாங்கள் அதை கண்டுபிடிக்கும்.
ஆ
அதனால் தானே நம்முடைய மதத்திற்கு சனாதன தர்மம் என்று பெயர்.
ஆமா, இறைவா கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதனே என்று மக்களெல்லாம் கொண்டாடினார்கள்.
சரி,
அப்படி.
மன்னன் இச்செய்தி எங்கும் பரவியது.
ஆமா.
தாய் தந்தையர் மிகவும் மகிழ்ச்சி கொண்டார்கள்.
அப்படி அப்படி அப்படி.
உடனே இளவரசர் வாழ்க, மணிகண்டன் வாழ்க,
வாழ்க வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாபரனை வென்ற இளவரசர்
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
என்று என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன செய்கின்றார்கள்?
புத்திரனின் புகழறிந்து, புத்திரனின் புகழறிந்து பேரானந்தம் அடைந்திடுவார்.
ஆமாப்பா,
பத்தாவது பிறந்த நாளை, பத்தாவது பிறந்த நாளை பந்தளத்தில் கொண்டாடுவார்.
பத்தாவது பிறந்த நாளை, பத்தாவது பிறந்த நாளை பந்தளத்தில் கொண்டாடினார்.
பிறந்த நாளை அது பிறந்த நாளை கொண்டாடுவார்
இப்படி எல்லோரும் மகிழ்ந்திருக்க மந்திரி மட்டும் மணிகண்டனை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது.
சரி, இவனிடத்தில் இருக்க வீரத்தை அவன் புரிந்து கொண்டான்.
பந்தள நாட்டை நாம் ஆள வேண்டும் என்று ஐயன் வரலாற்றில் வில்லனாக வருகிறான் மந்திரி.
என்று
சரி,
மணிகண்டனுக்கு 10வது பிறந்த நாள் விழா வந்தது.
அப்படி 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 அப்படி.
சரி
மக்கள் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்க மன்னனும் மகாராணியும் மணிகண்டனையும் ராஜராஜனையும் அழைத்துக் கொண்டு சிவபெருமான் சன்னதியிலே வந்தார்கள்.
ஆமாம், சரி.
எம்பெருமான் சன்னதியிலே வந்து என்ன செய்தார்கள் தெரியுமா?
வந்து என்ன செய்தார்கள்?
துதிபாடி வணங்குகிறார்கள். இறைவனை நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகி உருகி எப்படி வணங்கினார்கள் தெரியுமா?
எப்படி வணங்குகின்றார்கள்?
வெள்ளிப்பனி மலையினிலே, வெள்ளிப்பனி மலையினிலே, உள்ளம் என்னும் கோயிலிலே வள்ளல் சிவன் வீற்றிருந்து, வள்ளல் சிவன் வீற்றிருந்து வாழ்வருள்வான், நல்ல வளம் தருவான். வெள்ளிப்பனி மலையினிலே உள்ளம் என்னும் கோயிலிலே, கோயிலிலே.
எங்கும் நிறைந்த ஒரு மூர்த்தி, சங்கீதத்தில் திருமூர்த்தி. எங்கும் நிறைந்த ஒரு மூர்த்தி, சங்கீதத்தில் திருமூர்த்தி. மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி, மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி, முக்தி தரும் சிவபதமூர்த்தி, முக்தி தரும் சிவபதமூர்த்தி. வெள்ளிப்பனி மலையினிலே உள்ளம் என்னும் கோயிலிலே கோயிலிலே. பாட வைத்தான் பாடுகிறேன், ஆட வைத்தான் ஆடுகிறேன். பாட வைத்தான் பாடுகிறேன், ஆட வைத்தான் ஆடுகிறேன். வேடனாய் வந்து கணை கொடுத்தான், வேடனாய் வந்து கணை கொடுத்தான். வேடனுக்கு அருள் கண் கொடுத்தான், வேடனுக்கு அருள் கண் கொடுத்தான். வெள்ளிப்பனி மலையினிலே உள்ளம் என்னும் கோயிலிலே வள்ளல் சிவன் வீற்றிருந்து வாழ்வருள்வான், நல்ல வளம் தருவான். வெள்ளிப்பனி மலையினிலே உள்ளம் என்னும் கோயிலிலே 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 கோயிலிலே.
அப்படி
இப்படி சிவபெருமானை நினைந்து நெஞ்சார வேண்டுகின்ற வேளையில் ஆனந்தத்தில் மூழ்கி இருந்த நேரம் அது.
நினைந்து
சரி,
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே பழிக்கு அஞ்சா மந்திரியோ மந்திரியோ
அப்படி அப்படி மந்திரியும்
பாலில் விஷம் கலந்திடுவான் கலந்திடுவான்.
பழிக்கு அஞ்சா மந்திரியும் மந்திரியும்
மந்திரி
ஓ மந்திரியோ
பாலில் விஷம் கலந்திடுவான்.
வா
கலந்திடுவான்.
எளியர் மனம் இருக்கும் ஐயன் இன்பமாக பாரிருக்க.
இன்பமாக பாலனுக்கு
எளியர் மனம் இருக்கும் ஐயன் இன்பமாக பாலருந்த.
இன்பமாக பாலருந்த
மயங்கி விழுந்தானே விழுந்தானே
விழுந்தானே.
எந்த அழுது புரண்டானே அவன் புரண்டானே.